வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Just chill out சேனலுக்கு வரவேற்கிறேன். போகர் தன் குரு அகத்தியரிடம் உத்தம வழிபாடு எது என கேட்டபோது அகத்தியர், அப்பனே போகா, ஆர்வத்தோடு கேட்பவருக்கே இவ்வழிபாட்டை பற்றி கூறலாம் என்று சட்டம் இருப்பதால் உனக்கு சொல்கிறேன் கேள் என்கிறார். நீ சிவராத்திரி, ஏகாதசி போன்ற பலவித வழிபாடுகளை பற்றி கூறினாய் அல்லவா? இவ்வழிபாடுகள் யாவும் விசேஷம்தான் என்றாலும் பிரதோஷ வழிபாட்டிற்கு ஈடு இணையான அருளையோ வரங்களையோ தரும் உத்தம வழிபாடு எங்கும் கிடையாது ஐயனே என்கிறார். இப்பொழுது உங்களுக்கும் பிரதோஷ மகிமை மற்றும் சனி பிரதோஷம் மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பாக போற்றப்படுகிறது என்பதையும் இப்பதிவின் மூலம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரதோஷ மகிமை பற்றி சொல்ல வேண்டுமானால் அகத்தியர் சொன்னது போல ஒரு தென்னங்கன்றை நட்டு பிரதோஷ மகிமையை பற்றி பேச ஆரம்பித்தால் அது நீண்டு வளர்ந்து மரமாகி இளநீர் காய்களை உருவாக்கி அந்த இளநீரால் ஈசனுக்கு அபிஷேகம் செய்யும்போது ஓரளவு முடிக்கலாம் என்கிறார். ஒவ்வொரு மாதமும் வரும் வளர்பிறை தேய்பிறை திரையோதசி பதிமூன்றாம் நாள் மாலை நாலரை மணி முதல் ஆறரை மணி வரையான காலம் பிரதோஷ காலம் என்று சொல்கிறோம். ஏகாதசி என்று ஆலகாலம் உண்ட ஈசன் துவாதசி முழுவதும் மயக்க நிலையில் இருந்தார். பின்னர் திரையோதசி நாளில்தான் பகலும் இரவும் சந்திக்கும் சந்தியா வேளையில் எழுந்து சூலத்தை சுழற்றி டமருகத்தை ஒலித்து சந்தியா நிறுத்தம் என்னும் நாட்டியம் ஆடினார். பிரளய தாண்டவம் எனப்படும் இந்த நாட்டியம் ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐவகை தொழிலையும் ஊக்கப்படுத்தும் விதமாக ஈசனால் ஆடப்பட்டது என்கிறார்கள். நந்தியம் பெருமானின் கொம்புகளுக்கிடையே சிவன் ஆடும் நேரமே பிரதோஷம் என்பதால் அன்று நந்தியின் கொம்புகளுக்கிடையே சிவனை தரிசிப்பது சிறப்பு தரும். ஒவ்வொரு கிழமையில் வருகிற இந்த பிரதோஷத்துக்கு ஒவ்வொரு விதமான பலன் உண்டு. திங்கட்கிழமை வருகிற பிரதோஷம் சமயம் சந்திரனை பிறையென சூடிக்கொண்டிருக்கும் ஈசனை பூஜை செய்து வணங்கினால் மோட்ச கதி அடையலாம் என்கிறார்கள். குருவாரம் என்று சொல்லப்படும் வியாழக்கிழமையில் வரும் பிரதோஷத்தில் சிவபூஜை செய்வது ஞானத்தையும் யோகத்தையும் தந்தருளும் என்கிறார்கள். இதெல்லாம் யாருக்கு வேண்டும்? இந்த உலகில் இன்பங்களை அனுபவிக்க விடாமல் தடுக்கும் சனியை கண்டுதானே நாம் பயப்படுகிறோம். சனி பகவான் கொடுக்கும் துன்பங்களுக்கு கர்ம வினையே காரணம் என்கிறார்கள். அதுவும் முன் செய்த வினை என்றால் நமக்கு என்ன புரிகிறது? அதுவும் கர்மகாரகன் என்னும் இந்த நீதிபதி எந்த பரிகாரத்திற்கும் மயங்காத நீதிபதி வேறு. யார் சொன்னால்தான் இவர் கேட்டுக்கொள்வார் என்று பார்த்தால் சர்வம் சிவமே என்னும் போது வேறு யார்? சிவனாரே சனி பகவானின் குரு. ஆகவே சனி பிரதோஷத்தில் சிவனருள் கிட்டினால் சனி பகவானின் கருணை கிட்டும். இந்த சனி பிரதோஷம் தோஷம் சர்வ பாப விமோச்சனம் என்கிறார்கள். சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளில் சிவதரிசனம் செய்வது அனைத்து பாவங்களையும் போக்கக்கூடியது என்பதால் தான் சனிக்கிழமை அன்று வருகிற பிரதோஷத்தை மகா பிரதோஷம் என்கிறார்கள். நல சக்கரவர்த்தியை பாடாய்படுத்தி கொண்டிருந்த சனி பகவான் நலன் இந்த கோவிலுக்கு வந்து தர்பாரண்யேஸ்வரரை வணங்கி தரிசித்த போது கோயிலின் உள்ளே செல்ல முடியாமல் வெளியே நின்று விடுகிறார் சனீஸ்வரர். நலன் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி சிவனருளால் இழந்த வாழ்க்கையை பெறுகிறார். இவ்விதம் அனுக்கிரகம் அளித்த இறைவனை நலன் மூன்று வரங்கள் வேண்டுகிறார். ஒன்று, இக்கோவிலுக்கு வந்து வணங்குபவர்கள் சனிதோஷம் விலகி நலம் பெற வேண்டும். இங்கு சனி பகவான் அனுக்கிரக பார்வை உடையவராக நன்மை அளிக்க வேண்டும். இக்கோவிலில் இருக்கும் மூர்த்தி, தீர்த்தம், இந்த தலம் இவை மூன்றும் என் பெயரால் விளங்கிட வேண்டும் என்று வரம் கேட்க ஈசனின் அருளால் இன்றும் அத்தலம் திருநள்ளாறு என்றே விளங்கி வருகிறது. இவ்வாறு நலச்சக்கரவர்த்தி ஈசனின் அருளால் சனீஸ்வரரின் துன்பங்களிலிருந்து விடுபட்டார். அப்பேற்பட்ட சனி பிரதோஷ நாளின் மகிமைதான் என்ன? சனி மகா பிரதோஷ நாளில் இருக்கும் விரதம் ஆயிரம் சாதாரண தின பிரதோஷ பலனை தரும். அப்போது நந்தியை வணங்கி வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களும் விலகும். சனி பிரதோஷ நேரத்தில் எல்லா தேவர்களும் ஈசனின் நாட்டியத்தை காண ஆலயம் வருவார்கள் என்பது நம்பிக்கை. அப்போது ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் உண்டாகும். சிவபெருமான் ஆலகால விஷம் உண்ட மயக்கத்தில் சக்தியின் மடியில் சயனிக்கும் கோலத்தில் இருக்கும் சுருட்டப்பள்ளி பள்ளிக்கொண்டீஸ்வரர் கோயிலில் சனி பிரதோஷ வழிபாடு செய்வது பொருத்தமானது. இவ்வளவு மகிமை வாய்ந்த சனி பிரதோஷ நாளில் நந்தியம்பெருமானின் கொம்புகளுக்கு இடையில் நர்த்தனமாடும் சிவனாரின் அருள் பெற்றால் சனி பகவானால் ஏற்படும் சகல துன்பங்களில் இருந்தும் விடுபடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.